ஹாய் கேகேஆர் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தப்ப அம்மா வந்து மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கு வந்து வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அந்த வேண்டுதலை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஒரு பூஜை. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டாண்டியே வந்து மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலை வந்து இப்போ தான் வந்து கட்டியிருக்காங்க.
பதினஞ்சு செகண்டா?
கட்டி கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா இந்த மூணு கல் தான் நாங்கள் நாங்கள் வந்து அங்காள பரமேஸ்வரி சாமி அப்படி கும்பிட்டுருந்தோம். இப்போ வந்து இது பக்கத்துலேயே வந்து நல்லா கோபுரமாக வந்து கோவிலை வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து நான் மஞ்சள் குங்குமம் எல்லாம் பூசி பொட்டெல்லாம் வச்சு அழகாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. பொங்கல் பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தே பொங்கல் வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே வந்து சாமியை க்ளீன் பண்ணி பொட்டு வச்சு ரெடி பண்ணுறது தான் பாக்கி. அப்புறம் கோழி அறுத்து இங்கேருந்து கொண்டு போகணும், அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே சென்டரில் ஒரு விஷயம் நடந்தது. இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். கோலெல்லாம் போட்டு முடித்த பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கோழி வந்து கட்டை அவுக்கிறதுக்காக அவுத்துட்டு ஒரு கவரில் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த கோழி பறந்து போயிடுச்சு. பறந்து போயிட்டு ஒரு கால் மணி நேரமாக அதை கூட வந்து ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தோம் எல்லோரும். எங்கள் அப்பா, அம்மா, நான், தங்கச்சி பசங்க, அங்கேருந்த அண்ணனோட ஒய்ஃப், அண்ணிங்க எல்லாரும் அந்த கோழி பின்னாடி வந்து ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தோம். அதுவும் எங்களுக்கு ரொம்ப நேரமாக ஆட்டம் காட்டிகிட்டு இருந்தது. அதை எங்கே வீடியோன்னு கேட்காதீங்க, வீடியோ எடுக்க முடியல. கோழி பிடிக்கிற அவசரத்தில் வீடியோ எங்கெங்க பிடிக்க முடியும்? அதனால் வந்து அந்த கோழி அதுக்கப்புறம் பிடிச்ச பிறகு தான் ஒரு பெருமூச்சு வந்தது. என்னடா இப்படி ஆயிடுச்சே, கோழி அறுக்க முடியாமல் போயிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆகிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, அப்புறமா பார்த்திங்கன்னா கோழி வசமாக மாட்டிக்கிச்சு. அதுக்கப்புறமா அறுத்து கோவிலுக்கு நேர்த்திக்கடன் எல்லாம் முடிச்சுட்டு கொண்டு போனோம். சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா இந்த இடம் ரொம்ப பொதுராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. கோவில் கட்டியிருக்கிறதால இன்னும் வந்து நல்லா சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கோலம். ரொம்ப நாளாக நான் வந்து கோலம் அதிகமாக போடுறதில்லன்றதால கோலம்லாம் மறந்து போச்சு. அம்மா வீட்டில் இருக்கும்போது ரொம்ப பெரிய பெரிய கோலம்லாம் போடுவேன். ஆனால் இங்கே குஜராத் வந்ததுக்கப்புறம் கோலம் போ அதிகமாக கோலம் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்றதாலேயோ என்னமோ கோலம் போடுறது எல்லாமே மறந்து போச்சு. என்ன போடுறதுனே தெரியாமல் அதிகமாக இந்த மாதிரி தான் போட்டு போட்டு விட்டுருவேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சால் கூட அது வந்து போடுறதுக்கு அந்த செகண்டில் வராது. அப்புறம் எல்லா சாமிக்கும் கல்லெல்லாம் கல்லுக்கு அந்த சாமிங்க எல்லாத்துக்கும் பூவெல்லாம் வச்சுட்டு பூஜைலாம் பண்ணிவிட்டு ஒரு திருப்தியாக தான் இருந்தது.
நான் தான் மாவளுக்கு போனல ஆகல.
வருஷத்துக்கு ஒரு முறை எப்போவுமே வந்து குலதெய்வம் கோயிலை மண் மிதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்கள் வீட்டு குலதெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தஞ்சியம்மன், மேல் ம தஞ்சியம்மன் மேல்வல்லத்தில் கிராமத்தில் இருக்குது. கண்டிப்பாக ஊருக்கு வரும்போதெல்லாம் நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். நீங்களும் மறக்காமல் உங்களோட குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லையா? அங்கே சாமி கும்பிட்றவங்களும் இருக்காங்க, கும்பிடாதவங்களும் இருக்காங்க, அதிகமாக பக்தி இருக்கிறவங்க இருக்காங்க, சுத்தமாக இல்லாதவங்களும் இருக்காங்க. ஸோ பக்தின்றது ஒரு நம்ம நம்பிக்கை, நம்மளுக்கு முடியும் அப்படின்றதால நானே வந்து சாமிக்கு என்ன மாலை போட சொன்னாங்க. நானே மாலைலாம் போட்டு சாமிக்கு வந்து தீபார்த்தனைலாம் பண்ணி, ஏன்னா நான் கும்பாபிஷேகம் அப்போ நான் வரல, எல்லோரும் இருந்தாங்க, பட் என்னால் போக முடியல. நான் இங்கே வெளியூரில் இருக்கிறதாலையோ என்னமோ, வெளியூர் கடை கிடையாது, வெளி ஸ்டேட்டில் இருக்கிறதாலையோ என்னமோ என்னால் வந்து நல்ல விஷயங்கள் பல விஷயங்களில் வந்து கலந்துக்க முடியறதில்ல. அது ஒரு கஷ்டம் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இப்படி அறுக்கும்போது தான் என்னாச்சுன்னா கோழி வந்து கொஞ்சம் நேரத்தில் பறந்து போயிடுச்சு.
ஸ்டார்ட் பண்ண பண்ணுங்க.
பறந்து போயிட்டு அது ஒரு
நல்லா
பேசுங்க.
அமக்கலமாக கொஞ்ச நேரம் ஓடி பிடிச்சி எல்லாரும் விளாடிட்டு இருந்தோம். நீங்களும் சொல்லுங்கள், எந்தெந்த ஊரில் இருக்கீங்க, உங்களோட குலதெய்வம் பேரும் இங்கே வந்து சொல்லுங்கள். இது வந்து அம்மாவோட குலதெய்வம் மலையனூர் அங்காளபரமேஸ்வரி, எங்களோட குலதெய்வம் தஞ்சியம்மன். ஸோ உங்களோட குலதெய்வம் என்னென்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்படி கெட்டிமா பிடி, கெட்டிமா பிடி.
அப்பா வந்து கோழியை அறுத்துட்டாரு. அதுக்கு முன்னாடி சின்னதாக அது கட்டை
இன்னும் அறுத்துன்னு விட்டீங்களா?
குச்சி விட்டுருப்பாரு, விட்டுனா அவள் தான் செத்து நீ
இருக்கும்போது கால்லையும் லைட்டாக கீறிடுச்சு. அடடா, இந்த மாதிரி கீறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கீறிடுச்சு.
விட்டு பாருன்னா.
அரைச்சிக்கிச்சு.
ஆனால் உடனே வந்து கோழி காவு கொடுத்துட்டாங்க.
ஐயோ சரி விடு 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 விடு. துப்பிடி துப்பிடி துப்பிடுறா துப்பிடுறா.
ஸோ அதனால் பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து அண்ணா பொண்ணு.
உன் ட்ரெஸ்ஸு பாரு, ரத்தமாக இருந்துச்சு.
அது காலு கழிச்சு குதிச்சு
விடு விடு விடு.
அப்படின்னு.
இன்னைக்கு ஒன்று பேய் தொத்த போகுது. இல்லை.
ஆ அதான். ஆ ஆ ஆ சரி விடு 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 நீ விடு.
தாத்தா பாவம் தாத்தா.
இங்கே தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்தோம்.
ஆ சாப்பிடு. சாப்பிடுமா தெரியல உனக்கு?
அம்மா வீடு வந்து இந்த கோவில் கிட்ட தான் ஃபஸ்ட்டு இருந்தது.
விடு விடு. இந்த துப்பிடுறா,
ஆ
அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வீடு வந்து எங்களோட நிலத்துலேயே வந்து
டேய் துப்பிடுறா. ஆ துப்பிடி கட்டி
ஆ நான் பிடிக்க மாட்டேன்.
கட்டிக்கிட்டு அங்கே போயிட்டோம்.
தேத்திக்கிறா.
ஐயோ.
அப்படி கெட்டி கெட்டி அப்படி ஓடி போடு.
பொரி முக்கியமாக வந்து சாமிக்கு வந்து பொரி, பொரிக்கல்ல வெல்லம், இது ரொம்ப முக்கியம்.
கையை இந்த கையை ரத்தமா துணி தான் ஆகுமா? உக்காந்து கை உக்காந்து.
மாவிளக்கெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு ஹாப்பியாக போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட குலதெய்வம் எதுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. Tata, bye bye. நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாய்.